பிரியமானவர்களே இயேசு எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்கள் இப்பதான் டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்திருக்குது இப்பவே கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றீங்களேன்னு பாக்குறீங்களா டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்தாலே உலகம் முழுவதிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிற எல்லா காரியங்கள் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடும் பண்டிகையின் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் வந்துவிடும் அதனால தான் உங்களுக்கு நான் முன்கூட்டியே சொல்லுகிறேன் இந்த மாதத்தின் முதல் நாள் இது கிறிஸ்துமஸ் மாதம்னு சொல்லுவாங்க ஏசு இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்ததை உலகம் முழுவதிலும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற பண்டிகை எல்லா தேசத்திலும் எல்லா பாஷைக்காரரும் எல்லா இனத்தவரும் ஆதிவாசிகளாக இருந்தாலும் பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சகல தேசத்துல மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகத்தின் இந்த உலகத்தில் அவதரித்தார் உண்டாக்கி மகளை செய்தார் அவருக்கு அநேக பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது இயேசு என்றால் ரட்சகர் கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் சமாதான பிரபு வல்லமை உள்ள தேவன் நித்திய பிதாப்பிடு ஏராளமான பெயர்கள் அதுல ஒரு முக்கியமான பெயர் தான் இன்றைக்கு உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு மத்திய முதலாதிகார இருபத்தி மூன்றாம் வசனத்துல இதோ ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு என் மகனே என் மகளே நான் உன்னோட கூட இருக்கிறேன் எனக்கு என்ன பெயர் தெரியுமா இம்மானுவேல் இயேசு சொல்லுகிறார் இம்மானுவேல் என்ற பெயருக்கு அர்த்தம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் எனக்குள் ஆண்டவர் இருக்கிறார் என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பது அவர் சர்ச்சில் இருக்கிறாரு அவர் ஒரு இந்த ஜபரில் இருக்கிறார் நான் போய் அப்பப்போ ஜெபம் பண்ணிட்டு வருவேன் என்பதல்ல அவர் எனக்குள் என்னோடு வாசம் பண்ணுகிற இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஒரு ஆண்டவர் அவர் தான் சொல்லுகிறார் எதுக்கு நீ பயப்படுகிற உனக்குள் இருக்கிறேன் உன்னோடு கூட இருக்கிறேன் நான் இம்மானுவேலராக கூட இருக்கிறேன் எந்த ஆண்டவர் சொல்லுகிறா எதுக்காக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நம்முடைய தோளில கை போட்டு நான் உனக்கு தாயா இருப்பேன் உனக்கு தகப்பனா இருப்பேன் உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன் உனக்கு ஆதரவா இருப்பேன் என்ற ஆண்டவர் நம்முடைய சொல்லுவதற்கு என்றால் இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவத்தென்னு மொத்தம் தேவனை விட்டு பிரிந்து தனிமையில் தவித்துக் கொண்டு இருந்தாங்க இயேசு ஜனங்களை பார்க்கும் போது என்ன நினைத்தார் மெய் பெண்ணா ஆடுகளை போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே அவருடைய உள்ளத்துல இந்த பாரம் போனவர்களும் இருக்கிறாங்களே ஆலயம் இருந்தது ஆசாரியர் இருந்தாங்க பலிகள் செலுத்தப்பட்டது கடவுள் நம்பிக்கை இருந்தது இருந்தது வேதம் ஆனால் மக்களுடைய உள்ளத்துக்குள்ளே கடவுள் இல்லை பயம் இருந்தது கலக்கம் இருந்தது ஒரு நல்ல ஆடுகளை போல திகைத்து கொண்டிருந்தாங்க நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க ஏசு அதை பார்த்தார் வானாதி வானங்களை சிருஷ்டித்த தேவன் அதை பார்த்துதான் மனிதர்களோடு கூட நான் வாசம் பண்ணாதான் அவனுடைய துக்கம் நீங்க முடியும் ஒரு நம்பிக்கை உள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்று கடவுள் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து நான் இம்மானுவேலாக வந்தேன் உங்களோட வாசம் பண்ண வந்தேன் வந்துட்டு உங்களுக்கு எதோ சில காரியம் செய்து போவதற்கு அல்ல உன்னுக்குள் நான் வாசம் பண்ணுவேன் உன்னோடு இருப்பேன் என்பதாக அந்த ஆண்டவர் சொல்லுகிறார் என் மகனே என் மகளை ஏன் பயப்படுகிற நான் உனக்குள்ள இருக்கிறேன் உன்னோடு கூட இருக்கிறேன் ஏசு உங்களுக்குள்ள இருக்கிறார்க்கு கொஞ்சம் சோதிச்சு பாருங்க கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க என் உள்ளத்துல இருக்கிறாரா எனக்குள்ள இருக்கிறாரா அவரை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேனா எனக்குள்ள ஒரு வாசம் பண்ணுகிறாரா அவர உணர முடிகிறதா யோசிச்சு பாருங்க இன்றைக்கு அவரை உணர்ந்தீங்களா நீங்க ஜபிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும் வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது அவருடைய வல்லமை உணர முடியும் அவரை உணருகிற ஒரு அனுபவம் என்னால் அவர் இம்மானுவேல் என்னால் எனக்குள் எப்பொழுது வாசம் பண்ணுகிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருந்து வாசம் பண்ணி நடத்துகிற தேவன் அவர் உங்களால உணர முடிந்ததா யோசித்து பாருங்க அவர் கூட இருந்துட்டா எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவார் நான் இருக்கேன்ல எதுக்கு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அதனால்தான் ஒன்றை குறித்து கவலைப்படாதபடி எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம் ஏன் இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஆண்டு எனக்குள் இருக்கிறார் என்னோடு வாசம் பண்ணுகிறா என் கூட தங்கியிருக்கத்தான் அவர் மனிதனாய் வந்து மறித்து உயிர் எழுந்தா என்று நீங்க விசுவாசத்தை அறிக்கை பாருங்க இயேசுவே நீர் எனக்குள் என்னோடு இருக்கிறதற்காக சொல்லுங்க அந்த சந்தோஷம் உடைய உள்ளத்துல நிரம்பி வழியும் நான் அடிக்கடி சொல்லுவேன் தினந்தோறும் சொல்லுவேன் இயேசுவே நீர் என்னோடு இருக்கிறது காய் எனக்குள் வாசம் பண்ணுகிற காசு தோத்துறோம் என்னோட நீர் வருகிறதற்காக என்னால் நீர் இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஆண்டவர் என்னோடு வாசம் பண்ணுகிறவர் என்னுடைய தகுதியினால் அல்ல என்னுடைய பக்தியினால் அல்ல என்னுடைய பரிசுத்தத்தினால் அல்ல நீர் எனக்காக சிலுவையில் மறைத்து உயிர்ந்து எனக்கோடு கூட இருக்க இம்மானுவேலராக வந்தது நிமித்தம் நீர் எனக்குள் இருக்கிறீர் அந்த விசுவாசத்தோட துணிங்க எப்பவும் மகிழ்ந்திருக்கலாம் அப்படியே கரம் வைத்து சொல்லுங்க ஆண்டவரே இயேசுவே நீர் இம்மானுவேலாக இருக்கிற தேவன் என்னோடு கூட எனக்குள் எப்பொழுதும் நீங்க வாசம் பண்ணணும் என் கூடவேற இந்த நடத்துவ இப்போ என் கூட இருக்கிறீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க நான் எதை குறைத்த கலங்க மாட்டேன் ஏன் நீங்க என் கூட இருக்கிறீங்க உங்களுக்கு ஸ்தோத்திரம் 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 இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்